ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த புதன்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியோடே காணப்பட கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. மார்க்கு சுவிசேஷம் நான்காம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கும் பொழுது விதைக்கிறவனை குறித்த ஒரு உவமையை ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார். கேளுங்கள், விதைக்கிறவன் ஒருவன் விதைக்க புறப்பட்டான் அப்படி சொல்லிட்டு ஆரம்பிச்சு எட்டாம் வசனத்துல சொல்லும் பொழுது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் தந்தது. சோ இவன் விதைக்கிற விதையானது எந்த இடத்துல விதைக்கிறான் அதை பொறுத்துதான் அதனுடைய விளைச்சல் இருக்கிறது என்கிறதை நல்ல ஒரு உதாரணமாக இங்கே சொல்கிறது. என்னவென்று கேட்டால், சில விதைகள் வழி அருகே விழுந்தது, ஆகாயத்து பறவைகள் அவைகளை பட்சித்து போட்டது. சில விதைகள் மண்ணில்லாத கற்பாறையிலே விழுந்தது, ஆழமான மண் இல்லாததினாலே சீக்கிரத்தில் முளைத்து வெயில் ஏறின உடனே தீந்து போய் வேர் இல்லாமையால் உலர்ந்து போயிற்று. சில விதை முள்ளுள்ள இடங்களிலே விழுந்து முள் வளர்ந்து பலன் கூடாதபடி அதை நெருக்கி போட்டது. கடைசியில் சொல்லியிருக்கிறது, சில விதை நல்ல நிலத்தில் விழுந்து ஓங்கி வளருகிற பயிராகி முப்பதும் அறுபதும் ஒன்று நூறுமாய் பலன் தந்தது. இதை குறித்து சீஷர்கள் ஆண்டவராகிய கர்த்தரிடத்துல பிறகு கேட்டார்கள், ஆண்டவரே இதனுடைய அர்த்தங்கள் தான் என்ன என்று கேட்ட பொழுது ஆண்டவராகிய கர்த்தர் சொன்னார், பதினஞ்சாம் வசனத்துல, வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவர்கள் இருதயங்களிலே விதைக்கப்பட்ட விதைகளை எடுத்து போடுகிறான். இவைகள் வழியருகே விதைக்கப்பட்டவர்கள். இன்னொரு கூட்டத்தார் எப்படிப்பட்டவர் என்று கேட்டால், வசனத்தை கேட்ட உடனே சந்தோஷமா ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் கொஞ்ச காலத்துல உபத்திரவங்கள் எல்லாம் வந்த உடனே அவர்கள் இடரல் அடைகிறார்கள். இவர்கள் கற்பாறை நிலத்திலே விதைக்கப்பட்டவர்கள். வேற சிலர் இருக்கிறார்கள், வசனத்தை கேட்பார்கள் ரொம்ப சந்தோஷத்தோட, ஆனா உலக கவலை ஜாஸ்தி, ஐஸ்வர்யத்தின் மயக்கம் ஜாஸ்தி, மற்றவைகளை பற்றி உண்டாகிற இச்சைகள் ஜாஸ்தி. இதனால வசனத்தை நெருக்கி போட பலன் இல்லாமல் போகிறார்கள். இவர்கள் தான் முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்பட்டவர்கள். ஆனால் கடைசியாக சொல்லியிருக்கிறது இருபதாம் வசனத்துல, வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் ஒன்று அறுபதும் ஒன்று நூறுமாக பலன் கொடுக்கிறார்கள். இவர்களே நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்றார். சமீப நாட்களாக நம் கர்த்தருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிதலை குறித்து அடிக்கடி கேட்டு வருகிறோம். வசனத்தை கேட்கிறது போதாது, வசனத்தின்படி தியானிக்க வேண்டும், வசனத்தின்படி செய்ய வேண்டும் என்றெல்லாம் கேட்டு வருகிறோம். ஆண்டவர் கேட்கிறார், அந்த உவமைகள்லாம் உங்களுக்கு தெரியாதாப்பா? வசனத்தை கேட்ட உடனே சாத்தான் வந்து அவைகள் விதைக்கப்பட்ட வசனத்தை எடுத்து போடுகிறான். இவர்கள் வழி அருகே விதைக்கப்பட்டவர்கள். விதைச்சு சின்ன ஒரு குருவி மற்றவைகள் வந்து விதையை எடுத்துக்கொண்டு போகிறது. ரெண்டாவது, சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் வேர் கொள்ளாததுனால உபத்திரம் வந்தா கஷ்டம் வந்துச்சுன்னா உடனே விலகி போகிறார்கள். இவர்கள் கற்பாறையிலே. மூன்றாவது, இச்சைகள், உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம் நெருக்கி போடுகிறது. இவர்கள் முள்ளுள்ள இடங்களிலே விதைக்கப்பட்டவர்கள். ஆனால் வசனத்தை கேட்டு ஒன்று முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் செய்கிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். நம்ம எப்படி இருக்கிறோம்? நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா குறைந்தபட்சம் முப்பது பலன் கொடுக்கணும், குறைந்தபட்சம். அதுக்கப்புறம் அறுபது நூறு தாராளம் கொடுக்கலாம். நம்முடைய வாழ்க்கையில குறைந்தபட்சமாக முப்பதாகிலும் பலன் கொடுக்காவிட்டால் நாம் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் இல்லை. இந்த நாள் காலையில நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள் என்று நாம் உணரத்தக்கதாக முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் கொடுக்க நம்முடைய தேவனாய கர்த்தர் நமக்கு ஒத்தாசை பண்ணுவார். பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தையின்படி நாங்கள் கர்த்தாவே வழி அருகே விதைக்கப்பட்டவர்களாய் அல்ல, பாறையிலே விதைக்கப்பட்டவர்களாயும் அல்ல, முள்ளுள்ள இடங்களிலும் விதைக்கப்பட்டவர்களாய் அல்ல, நல்ல நிலங்களிலே விதைக்கப்பட்டவர்களாய் முப்பதும் அறுபதும் நூறுமாய் பலன் செய்ய இதை கேட்கிற அனைவருக்கும் எனக்கு உட்பட ஒத்தாசை பண்ணுவீராக. நீர் அப்படி செய்தபடியால் நமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். மறந்துடாதீங்க, கேட்கிற வசனங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த இடத்தில் விதைக்கப்பட்டிருக்கிறது என்கிற நினைவுங்கள் நல்ல நிலமாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. God bless you abundantly again and again and again and again. Amen.